வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பிளாட்டு, வீடு, தோட்டம் அப்டேட் பண்ணுறேங்க. நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறது ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோம்னா உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம Salem கோரிமேடுங்க. கோரிமேடுக்கு ரொம்ப அருகாமையில் two B H K apartment விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஆயிரம் சதுரடிங்க. ஆயிரம் சதுரடி கிழக்கு திசைங்க. two B H K apartment விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் தாங்க. விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் தாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வரத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டுக்குங்க, நாங்கள் இந்த டைமில் வரோம் அப்படின்னு நீங்கள் தகவல் சொல்லிடுங்க. அவரும் வந்து அப்பார்ட்மெண்ட்டை காமிப்பார். உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்கிங்க. கோரிமேடுக்கு அருகாமையில் ஐம்பத்தஞ்சு லட்சத்தில் two B H K கிழக்கு திசையை பார்த்த மாதிரி ஆயிரம் சதுரடியில் அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.